சண்டே ஆனாலே மட்டன் சிக்கன் தாங்க ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்காக மீல் மேக்கர் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்காங்க புழிஞ்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கொஞ்சமாக வந்து வரமிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கலருக்காக கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் எல்லாம் போட்டு ஒரு பெசரி பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு தக்காளி பழம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம பெரட்டி வச்சுக்கிற அந்த சோயா இதை வந்து நல்லா அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ண பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ண விட்டுறலாம். பத்து நிமிஷம் நல்லா குக் ஆனதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்தி அந்த மீல் மேக்கரோட நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரண்டு அதுலேயே வந்து வெந்து வரணும். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போது இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே அது நல்லா வெந்து ரெடி ஆயிரும். சூப்பரான மீல் மேக்கர் ஃப்ரை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.